அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியிருப்பது நல்ல விஷயம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். வ உ சிதம்பரனாரின் பிறந்தநாளை ஒட்டி நெல்லையில் உள்ள மணிமண்டபத்தில் அவருடைய சிலைக்கு நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் உள்ளதால் தேர்தலுக்கு முன்பாக எது வேண்டுமானாலும் நிகழலாம், ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது நிச்சயம் என்று குறிப்பிட்டார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற செங்கோட்டையனின் கருத்து பற்றி எடப்பாடி பழனிசாமி தான் பதிலளிக்க வேண்டும் என்றும் இதே கருத்தை ஏற்கனவே தாம் பலமுறை தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேவைப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியுடன் தாம் பேசுவேன் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
என்னை பொறுத்தவரையில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்ற முடியும். மாண்புமிகு இபிஎஸ் அவர்கள் பேசுவார்கள், அவங்க தான் பேசணும். தேவைப்பட்டால் நம்ம பேசணும். ஆரம்ப காலத்திலிருந்து நான் அதை சொல்லிகிட்டே இருக்கேன்.
யாரெல்லாம் இணையணும்?
எல்லாருமே இணையணும், எக்ஸப்ட் திமுக.